நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹரிணி. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா jackfruit leaf tea. அதை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் என்னென்ன யூஸ் இருக்குன்னு வாங்க போய் அப்பாட்ட கேட்கலாம். என்னப்பா பண்ணிட்டு இருக்கிறீங்க?
பிஞ்சு கழிச்சிட்டு இருக்கிறேன் சாமி.
ம்.
என்ன டவுட்டா ஏதாவது?
ஆமாப்பா இருக்கு.
சொல்லு.
பலா இலையில எப்படிப்பா டீ போடுறது?
jackfruit leaf டீயா கண்ணே?
ம்.
இது எது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு உனக்கு தெரியுமா?
ம் சொல்லுங்கப்பா கேட்கலாம்.
இது வந்து கண்ணே,
ம்.
இந்த லீஃப் இருக்கு இல்லையா,
ம்.
இந்த மாதிரி நல்லா இலம் லீஃபாக எடுத்து ரெண்டு டம்ளர் தண்ணியில்
ம். ம்.
ரெண்டு இலை போட்டு கொதிக்க வச்சு ஒரு டம்ளராக சுண்டு வச்சு குடிச்சிட்டோம்னா
ம். ம். ம்.
சுகர் பேஷண்ட் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு சுகர் கண்ட்ரோல் பண்ணும்.
ம்.
சுகரை குணப்படுத்தாது. நிறையா பேர் சொல்கிறாங்க சுகரை குணப்படுத்தும் பலா இலை டீ அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
சுகர் குணமெல்லாம் படுத்தாது, கண்ட்ரோல் வச்சுருக்கும்.
ம். ம்.
இப்போ ஒரு சுகர் பேஷண்ட்டு ரெகுலராக அது குடிச்சிக்கிட்டு வந்தாங்கன்னா அப்படின்னா சுகர் வந்து கண்ட்ரோல்லே இருக்கும்.
ம். ம்.
டேப்லெட்டே எடுக்காமல் கூட சுகர் கண்ட்ரோலில் இருக்கும்.
ம். ம்.
நம்ம காட்டில் நிறையா பேர் வந்து லீஃப் வாங்கிட்டு போகிறாங்கன்னு வாங்கிட்டு போய் டீ வச்சு குடிக்கிறாங்க.
ம். ம். ம்.
உனக்கு ஒன்றா எப்படின்னு காமிக்கட்டுமா? இன்றைக்கி டீ வச்சு காமி கொடுக்க காமிக்கட்டுமா?
ம். ம்.
சூப்பராக இருக்கும்.
ம். எத்தனை இலை இருந்தாப்பா எத்தனை பேத்துக்கு டீ போட முடியும்?
என்ன கணக்கெலாம் இல்லை.
ம்.
நம்ம ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிறோம்னா ஒரு பத்து இலையை அறுத்து டீ போட்டுக்கலாம்.
ம். ம்.
உனக்கு போட்டு காமிக்கிறேன் எப்படின்னு டேஸ்ட் பாரு. இப்போ நம்ம ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்துக்குவோம்.
ம்.
ம் ஸோ உனக்கு சாம்பிள் போட்டு காமிக்கிறேன்.
ம். ம்.
ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்துக்கிட்டு
ம்.
ஒரு மூணு இலை, நல்லா மூணு இலை
ம். ம்.
நல்லா இந்த மாதிரி இலை இலையாக எடுத்து
ம். ம்.
நல்லா சுத்தமாக கழுவிடணும். இலையை கழுவிட்டு ரெண்டாக மூணாக பிச்சு போட்டுரு.
ம். ம்.
மூணு நாளாக பிச்சு போட்டுரு.
ம்.
பிச்சு போட்டு
ம். இதில் என்னென்ன இப்போ பெனிஃபிட் இருக்கு?
இது வந்து
ம்.
சுகர் கண்ட்ரோல் பண்ணும் ஃபஸ்ட்டு.
ம்.
ரெண்டாவது கொலஸ்ட்ரால் இருக்கு இல்லையா, கெட்ட கொலஸ்ட்ரால், அதை நல்லா கண்ட்ரோல் பண்ணும்.
ம். ம். ம்.
இதை வந்து காலையில் வெறும் வயிற்றுல இது மாதிரி குடிச்சிட்டு டெய்லி குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா பாடி வெயிட் நல்லா லாஸ் ஆகும், சுகர் இருக்கிறவங்களுக்கு கண்ட்ரோல் ஆகும்.
ம் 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 ஏப்பா இதில் நம்ம டீ போட்டு குடிக்கிறோம்ல, அதில் இதில் சர்க்கரை நாட்டு சர்க்கரை ஏதாவது போட்டு குடிக்கலாமா?
இதாகண்ணே
ம்
ஆக்சுவலாக நம்ம வந்து சுகரை கண்ட்ரோல் பண்ணுறது தான் அது குடிக்கிறோம் நம்ம, ரைட்டா?
ம் ம்
உங்களுக்கு இதில் கொஞ்சம் டேஸ்ட் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கொஞ்சோண்டு தேன் கலந்துக்கலாம்.
ம் ம் ம்
வடிகட்டிட்டு தேன் கலந்து குடிக்கலாம்.
ம்
சர்க்கரையோ நாட்டு சர்க்கரையோ போட்டு குடிக்கலாம் டேஸ்ட்டுக்கு.
ம்
பட் ஆனால் சுகர் கண்ட்ரோல் பண்ணுங்கிற மட்டும் குடித்தோம்னா
ம்
நம்ம அது கலக்கக்கூடாது. இப்போ வந்துங்கண்ணே
ம்
இதில் வந்து தேன் வந்து ஒரு ஸ்பூன்
ம் ம்
ஒரு ஸ்பூன் போட்டு பலா இலையை கா காய வச்சோம்ல அந்த தண்ணி.
ம் ம் என்னப்பா இது ரெட் கலரில் இருக்கு?
ஆமாங்கண்ணே, நம்ம பிளாக் டீ குடிக்கிறோம் பார்த்தியா, அந்த மாதிரி தான் அந்த கலரில் மாறிக்கும்.
ம் ம் ம்
இது மாதிரி வந்து நல்லா தேன் மிக்ஸ் பண்ணி
ம் ம்
சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும்.
ம்
நிறைய சொல்கிறாங்கண்ணே இந்த பலா இலை தேநீரில்.
ம் ம்
எனக்கு தெரிஞ்சது ரெண்டே ரெண்டு தான். கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல் ஆகும், சுகர் கண்ட்ரோல் ஆகும்.
ம் ம்
இது ரெகுலராக டெய்லி காலையில் குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா ஒன் மந்த்லேயே சு கொலஸ்ட்ரால் நல்லா கண்ட்ரோல் ஆகிறது தெரியுன்றாங்க, சுகர் கண்ட்ரோல் நல்லா ஆகுன்னு சொல்கிறாங்க.
ம் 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 அவ்வளோதான் நண்பர்களே, டீ நல்லா இருந்தது. நீங்களும் போட்டு சுகர் குடிச்சி சுகரை கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Harini natural farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.